ஓம் சாந்தி. பரிஸ்தா நிலை, கர்மாதீத் நிலை, நஷ்டமோகா நிலை விளக்கம். முதலில் பரிஸ்தா நிலை பார்ப்போம். ரிஸ்தா என்றால் தேக தேக சம்பந்தப்பட்ட அனைத்திலிருந்தும் புத்தி மூலம் விலகியிருத்தல். ஒரு வினாடியில் ஃப ஃபரிஸ்தா சரீரம் என்பதிலிருந்து ஆத்மா என்ற அசரீரி நிலைக்கு எண்ணத்தின் மூலம் வெளிப்புற கர்மேந்திரியங்களிலிருந்து விலகி நான் ஒரு ஆத்மா என்ற நினைவில் திடமாக நின்ற உடனே தானாகவே அதனுடைய உண்மையான குணங்கள் வந்து சொரூபமாகுதல். நான் மகான் ஆத்மா, நான் மாஸ்டர் பவித்ராத்மா, நான் மாஸ்டர் ஞான சூரியன், நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற உணர்வலைகளில் நிலைக்கச் செய்தாலே சோமானங்கள் எனப்படும். இந்த ஸ்தூல உடலில் இருந்து ஒரு சிறு நட்சத்திரம் போன்று மனம் புத்தி மூலம் கிளம்பி சூரிய நட்சத்திர மண்டலங்களை தாண்டி சூட்சும லோகத்தில் இருக்கும் BAPDADA முன் நின்று ஊசி மூலம் மருந்து எடுத்தல் போல பாப்தாதாவிடம் இருந்து ஆத்மாவில் சேமித்து பிறகு இறங்கி சாக்கார உடலில் வந்து இரு புருவ மத்தியில் அமர்ந்து லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் போல் ஆகி உங்க ஆத்மாவில் இருந்து ஒளிக்கதிர்கள் உலகில் உள்ள எல்லா ஆத்மாக்களின் மீதும் பரவ விடுதல். நான் மாஸ்டர் ஞான சூரியன் என்ற சோமானிலிருந்து எடுத்த ஒளி சக்தியை உலகின் மீது பரப்பும் போது ஆத்மாக்களின் அஞ்ஞான இருள் நீங்கி பலவீனங்கள் என்ற நோய்க்கிருமிகளை அழித்து தூய்மையும் சக்தியும் நிறைந்ததாக ஆக்கும். தூய்மை மிக மிக முக்கியம். மனம் புத்தியில் எந்த அடைப்பும் இல்லாத நிலை இருந்தால் ஞான அம்பில் யோக சக்தி என்ற கூர்மை சிறப்பாக இருக்கும். மேலும் கர்மாதீத் நிலை பற்றி கொஞ்சம் காண்போம். கர்மம் என்றால் செயல், தீத் என்றால் வெற்றி. ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடைந்து கொண்டே வருதல். உதாரணத்திற்கு ஒன்று, ஒருவருக்கு நீங்கள் கருவியாக இருந்து ஞானம் கொடுத்தீர்கள், சரியே. முடிந்தவுடன் பாபாவிடம் ஒப்படைத்து விட வேண்டும். பிறகு ஒரு சதவீதம் கூட அந்த வெற்றி தோல்வியில் பற்றிய சிந்தனை இருக்கக்கூடாது. செய்பவர் செய்விப்பவர் அவரே. அவர்கள் ஞானத்தில் வரலாம், வராமலும் போகலாம். வந்தால் அமோக குஷி, வராவிட்டால் குறை கூறுவது என்பதெல்லாம் நாம் தேக அபிமானத்தில் வந்துவிட்டோம் என்பதுதான்.
தோல்வியே ஏற்பட்டாலும் அங்கு அது தோல்வியில் வெற்றிதான். ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அது பாபாவுக்கு மட்டும் தெரியும். அந்த வெற்றி தோல்வியின் எதிர்பார்ப்பு உள்ளத்தில் இருக்கிறது என்றாலே நமது ஆத்மா கர்ம பந்தனத்தில் மாட்டிவிட்டது என்றே பொருள். ஸ்ரீமத் என்ன கர்ம சம்பந்தத்தில் மட்டுமே, அதாவது நிமித்திய மாத்திரமே வர வேண்டும். இதுதான் கர்மாதீத் நிலை என்பதாகும். அடுத்து நஷ்ட மோகா நிலை என்பதை பற்றி பார்ப்போம். வியாபாரம் என்பதாலே கொடுக்கல் வாங்கல் தான். இது கூட ஒரு இறைவனிடம் கொடுக்கல் வாங்கல் போன்ற ஆன்மீக வியாபாரம் தான். இந்த வியாபாரத்தில் பண்டமாற்று முறை போல நமக்குள்ளே பஞ்ச விகாரங்கள், கவனக்குறைவு, அலட்சியத்தன்மை போன்ற பூதங்கள் உள்ளே இருந்து கொண்டு என்னவோ பெரிய லாபம் தருவது போல் அல்பகால சுகத்தை அழுகின்ற குழந்தைக்கு மிட்டாய் கொடுப்பது போல மாயை வேலை செய்து நமது முழு அமைதி, சுகம், ஆனந்தம், சக்திகளை பறித்து கொண்டு உண்மையான நஷ்டத்தை லாபமாக காட்டுகிறது. ஆனால் பரமத்தந்தை சங்கம யுகத்தில் இறங்கி மாயையிடம் இருந்து மீட்டு ராஜயோகத்தின் மூலம் அவற்றை எல்லாம் என்னிடத்தில் தானமாக கொடுத்து விடு என்று கூறுகிறார். இதனால் எல்லா பற்றுகளில் இருந்தும் முழு நஷ்டம் அடைந்து விடுவாய். ஆனால் என்னிடம் இருந்து அதற்கு பதிலாக எல்லையற்ற நிரந்தர ஆஸ்தி, அதாவது அமைதி, சுகம், சாந்தி இருபத்தோரு பிறவிகளுக்கும் பெற்று பெரும் லாபத்தை அடைய வைத்து உண்மையான செல்வந்தனாக மாற்றுகிறார். வா குழந்தாய் வா என்கிறார். கொடுத்து விடலாமா வேண்டாவா? அவரவர் மனதிடம் கேளுங்கள். சிந்திக்காமல் அவரிடம் அர்ப்பணித்து விட்டால் நம்மை போல கவலையற்ற ராஜா வேறு யாரும் கிடையாது. இந்த நஷ்டத்தை மனதார ஏற்றுக்கொண்டால் நம்முடைய துக்கங்கள் தூர விலகி உண்மையான சுகம் சாந்தி கிடைத்து கொண்டே இருக்கும். இதுதான் நஷ்டமோகா நிலை. இதை பற்றி வேறுமாறு சிந்தனைகள் இருந்தால் பறக்க விடாமல் மனம் புத்தி பாரமாகிவிடும். ஆத்துமா சரீரம் இரண்டுக்கும் போராட்டம் வேறு. எனவே சிந்தித்து முடிவெடுத்து நம்மை இறைவனிடம் முழுதாக அர்ப்பணித்துக் கொள்வோம். வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு ஆன்மூகளை ஆன்மீக பூக்களை பறிக்கலாம். ஓம் சாந்தி.